Hi friends, welcome to our channel variety tex. நம்ம ஷாப் மதுரையில் அண்ணா நகரில் அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டலுக்கும் சூனா ஸ்டோருக்கும் சென்டரில் அம்பிகா காலேஜ், அம்பிகா தேட்டர் கிடையாது, அம்பிகா காலேஜ் பக்கம் போஸ்ட் ஆஃபீஸ், போஸ்ட் ஆஃபீஸ் நேர் ஆப்போசிட் நம்ம ஷாப். நம்ம ஷாப் நேம் வெரைட்டி டெக்ஸ். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு 2 டேஸ் வீடியோ கொடுக்க முடியல. உங்களுக்கே தெரியும், பயங்கர பயங்கர ஒரு டிமாண்ட் பிஸியாக தான் இருந்துகிட்டு இருக்கோம். ஏன்னா நிறைய ப்ரொமோஷன் வீடியோ கொடுத்து ஏகப்பட்ட ஆன்லைன் கஸ்டமர், டைரக்ட் கஸ்டமர் எல்லாருமே வந்து உண்மையாக எங்களுக்கு ரொம்ப ரொம்ப இந்த பேக்குக்கு பயங்கர சப்போர்ட் பண்ணுறீங்க. நான் இந்த அளவுக்கு எதிர்பார்க்கவே இல்லை. உண்மையாகவே எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. நான் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full bag collections தான். கலெக்ஷன்ஸ் பார்ப்போம். ஆஸ் யூஷுவல் இல்லோ, இன்றைக்கி நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே full and full bag collections, purse collections. நல்ல ஒரு நார்த் ஸ்டைல் பேட்டர்ன், குஜராத்தி, ராஜஸ்தானி அந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் தான். ஹேண்ட்மேட் கலெக்ஷன்ஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கலர்ஸ் பார்த்துக்கோங்க. எந்த பர்ஸ் எடுத்தாலும் பேக் எடுத்தாலும் 100 ரூபாய் மட்டும்தான். இந்த ஆஃபர் வந்து இந்த 1 மந்த் கொடுக்குறோம். பயங்கர பயங்கர ஒரு டிமாண்டாக புக்கிங் ஆகிட்டு இருக்கு. ஆன்லைனுக்கே உண்மையாகவே எங்களால் போதும் போதுங்கிற அளவுக்கு, முடியலைங்கிற அளவுக்கு தான் உண்மையாகவே எல்லாருமே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அக்கா இந்த கலர் தான் வேணும்னு தயவு செஞ்சு நீங்கள் அடம் பிடிச்சிடாதீங்க. ஏன்னா இந்த கலர் இல்லைன்னா இன்னொரு கலர் வைங்க. ஏன்னா இதில் ஒவ்வொன்றுலையுமேவும் 50 50 பீஸ் ஸ்டாக் கொண்டு வந்திருக்கோம். சப்போஸ் ஒரே மாதிரி கலர் ஒரு 50 பேர் கேட்டிங்கன்னா அடுத்த கலர் கண்டிப்பாக இந்த கலர் மட்டும் ஆர்டர் போட முடியாது. போட்டால் ஃபுல்லாகவே போடணும். அதனால தான் சொல்கிறோம், கொஞ்சம் பார்த்து எங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் புக் பண்ணிக்கிங்க. நல்ல ஒரு பாசிப்பருப்பு க்ரீன், ரெட், மெரூன், ஒயின். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. அழகான ராயல் ப்ளூ, பாட்டில் க்ரீன், அழகான ஒரு ஸ்லிங் பேட்டர்ன், நல்ல ஒரு ஒயின். இதுவுமே எம்ப்ராய்டரி பேட்டர்ன். இதுவுமே பயங்கர ஒரு டிமாண்ட் பீஸ் தான். இதுலேயுமே இப்போ 5 கலர் வந்துருக்கு. ரொம்ப ரொம்ப சூப்பர். அட்ஜஸ்ட்மெண்ட் தான், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக், நல்ல ஒரு light lavender, pastel green, grey. அழகான இந்த ஃப்ளாரல் டிசைன் ஜிப் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா 2 ஜிப், இங்கே ஒரு ஜிப், மொத்தம் 3 ஸ்லிங் பேட்டர்ன் தான். இந்த ஸ்லிங் வந்து பயங்கர ஒரு டிமாண்ட் பீஸாக தான் போயிட்டு இருக்கு. இந்த ஃப்ளாரல் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக், அழகான மெரூன், நல்ல ஒரு டார்க் பீச், நல்ல ஒரு ராஜஸ்தானி ஸ்டைலில் ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல ஒரு ஹேண்ட் ஒர்க் பேட்டர்ன். பார்க்குறதுக்கே ரொம்ப ஸ்டைலாக சூப்பராக இருக்குல்ல. நல்ல ஒரு ஃபங்க்ஷன் வியர் பண்ணிக்கலாம். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 100 ரூபாய். சான்ஸே இல்லைல்ல, நம்பவே முடியல அந்த ப்ரைஸ் தான். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அழகாக இருக்குல்ல. இதில் இந்த டிசைன் மட்டும் தான் சேஞ்ச். இந்த பீகாக், நல்ல ஒரு கும்பம் டிசைன், எலிஃபண்ட். கண்டிப்பாக இதில் வந்து இந்த டிசைன் தான் வேணும்னா சான்ஸே இருக்காது. எல்லாமே டிசைன் ஒன்று, அந்த எம்ப்ராய்டரியில் இந்த இடம் மட்டும்தான் சேஞ்ச் ஆகுது. எந்த பேக் எடுத்தாலும் 100 ரூபாய் மட்டும்தான். அழகான நல்ல ஒரு பிங்க், இந்த மாதிரி லைன்ஸ் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. லைட் லாவெண்டர், அழகான கிரே, ஒயின்.
அழகான நல்ல ஒரு சோயாபீன்ஸ் பிங்க், நல்ல ஒரு பர்ஸ் பேட்டர்னில் இங்கே இன்சைட் மட்டும் ஒரு ஜிப் பேட்டர்ன் மட்டும்தான் இருக்குது. இந்த மாதிரி லாக் சிஸ்டம். கலர்ஸ் அப்படியே பார்த்துக்குங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக், ப்ளூ. எந்த பர்ஸ் பேக் எதை எடுத்தாலுமே 100 ரூபாய் மட்டும். நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக், நல்ல ஒரு ஷைன் மெட்டீரியல். இது வந்து அந்த ஜிகினா மாதிரிலாம் ஒட்டாது. இது ஒரு மெட்டீரியல் தான் உங்களுக்கு. ஜிப் இதுலேயுமே 1 2 3 இந்த மாதிரி லாக் சிஸ்டம். அழகாக இருக்குல்ல? அழகான மெரூன், லாவெண்டர், இது என்ன கலர்? ஒரு பேஸ்டல் ஷேட். நல்ல ஒரு கலம்காரி ஸ்டைலில் ஹேண்டி பேக் வர்றப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். நல்ல ஒரு பவு பேட்டர்ன் வருது. கலம்காரி ஸ்டைல்லே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹாஃப் ஒயிட்டில் வர்றப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக். இது நல்ல ஒரு லெதர் மெட்டீரியல். இதில் எத்தனை ஜிப் இருக்குது பார்த்தீங்களா? 1 2 3 4 5. சூப்பராக இருக்குல்ல? எந்த பர்ஸ் பேக் எடுத்தாலுமே 100 ரூபாய் மட்டும்தான். அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்னில் 2 ஜிப், இங்கே ஒரு ஜிப், 3 ஜிப் பேட்டர்னாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. கலர்ஸ் பாருங்க. அழகான மெரூன், ஒயின், கிரே, நல்ல ஒரு ஜாமெட்ரிக்கல் பேட்டர்ன், நல்ல ஒரு கிளிட்டர் பேட்டர்னில் ஹேண்டி பேக், நல்ல ஒரு மஸ்டர்ட், நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக், அழகான நல்ல ஒரு பிங்க். இங்கே 2 ஜிப், சைடில் ஒரு ஜிப் பேட்டர்ன். எந்த பேக் எடுத்தாலும் 100 ரூபாய் மட்டும்தான். குட்டி குட்டி பாக்ஸ் டிசைனாக வர்றப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கு. அழகான டார்க் பீச், கிரீன், நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக். இது வந்து நல்ல ஒரு லைன்ஸ் பேட்டர்ன் ஸ்டைலில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். டபுள் ஜிப் வருது. நேவி ப்ளூ, அழகான ஒரு லாவெண்டர். கலெக்ஷன்ஸ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஜூட் கலெக்ஷன்ஸ்ல நல்ல ஒரு ஹேண்ட்பேக் டிசைன். டிசைன் பார்த்தீங்களா, வேற லெவலில் இருக்குல்ல. மதுரையில் யாருமே கொடுக்காத கலெக்ஷன்ஸ், ரொம்ப ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ் தான். இதெல்லாம் வியர் பண்ணுறப்ப ரொம்ப ரொம்ப ஸ்டைலாக இருக்கும். அழகாக இருக்குல்ல, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதில் இதே சைஸில் தான் டிசைன்ஸ் மட்டும் வேற வேற வருது. நல்ல ஒரு என்ன டிசைன் பண்ண எலிஃபென்ட் டிசைன், இதுவுமே எலிஃபென்ட். அழகான எல்லோ. இதில் வந்து டபுள் ஜிப் இருக்கு. இங்கே சென்டர்ல ஒன்று, சைடில் ஒன்று. ஜூட். அழகான நல்ல ஒரு parrot green, pink, yellow, blue. இதுவுமே நல்ல ஒரு சைட் ஜிப்போட வர்றப்ப ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. எந்த பேக் எடுத்தாலும் 100 ரூபாய் தான். அழகான கோ கிரீன். இதெல்லாம் ஒரு 2000 3000 பீஸ் கிட்ட நாங்கள் சேல் பண்ணியிருக்கோம்.
செமையா இருக்குல்ல? எந்த பேக் எடுத்தாலும் 100 ரூபாய் மட்டும்தான். அழகான ஜீன் மெட்டீரியல்ல இப்போ வேற டிசைன் வந்திருக்கு. இது ஒரு கஸ்டமர் மட்டுமே 300 பேக் புக் பண்ணாங்க. ஏன்னா ஃபுல்லா ரிட்டர்ன் கிஃப்ட் பர்பஸ்க்கு நிறைய நம்ம கிட்ட போய்கிட்டு இருக்கு. நேற்றுலாம் ஒரு ஆனுவல் டே ஸ்கூல்ல அவங்க ஸ்டாஃப்க்குலாம் கொடுக்கணுன்றதுக்காக ஒரு 50 பேக். இந்த மாதிரி எங்க ரிட்டர்ன் கிஃப்ட் கொடுக்கறதா இருந்தாலுமே இப்போ எல்லாருமே பேக் யூஸ் பண்றோம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு பர்பஸா இருக்கு. இதோட ப்ரைஸ் 100 ரூபாய் மட்டும்தான். அழகான நல்ல ஒரு ஸ்லிங் பேட்டர்ன்லேயே நல்ல ஒரு ரெக்டாங்கிள் பேட்டர்னா வரப்போ ரொம்ப அழகா இருக்கு. கலர் பார்த்தீங்களா? பேஸ்டல் ஷேட்ல வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. அழகான மெரூன், நல்ல ஒரு டார்க் பீச், நல்ல ஒரு பீகாக் ப்ளூ. ஃபர்ஸ்டா நம்ம ஷாப்க்கு வந்திருக்கு இந்த கலர். நல்ல ஒரு லாவெண்டர், நல்ல ஒரு கிளிட்டர் பேட்டர்ன்லேயே இங்க ரெண்டு ஜிப், இங்க ரெண்டு ஜிப் பேட்டர்ன் வருது. ஹேண்டில் ஹேண்டி பேக் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. எந்த பேக் எடுத்தாலும் 100 ரூபாய் தான். ரிட்டன் கிஃப்ட் இந்த மாதிரி நிறைய ஒரு 10-20 பேக் வாங்கி வச்சுக்கிறாங்க. குழந்தைங்க வந்து பர்த்டே அப்படின்னு சொல்லி வர்றப்ப கொடுத்துட்றாங்க. அந்த மாதிரி பர்பஸ்க்கு நிறைய கஸ்டமர் வாங்கிட்டு போறாங்க. அதெல்லாம் பார்க்குறப்ப உண்மையாக எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக தான் இருக்கு. நமக்குலாம் பிடிச்ச பிளாக். அழகான நல்ல ஒரு கலம்காரி ஸ்டைல் பேட்டர்ன்ல ஸ்லிங் பேட்டர்ன் டபுள் ஜிப் வரப்ப ரொம்ப ரொம்ப சூப்பர்பா இருக்கு. நமக்கெல்லாம் பிடிச்ச பிளாக். எந்த பேக் எடுத்தாலும் 100 ரூபாய் மட்டும்தான். நல்ல ஒரு கிட்ஸுக்கு மெடிசின் சொல்லியிருந்தேன். பயங்கர ஒரு ஹிட் அடிச்சிட்டு இருக்கு இந்த டிசைன் வந்து. சூப்பர்பா இருக்கு பார்த்தீங்களா? நல்ல ஒரு சேஃபா செக்யூரா வைக்கலாம் அந்த மெடிசின்ஸ் எல்லாமே. அந்த மாதிரி ஒரு பேக் தான் இது. கலர்ஸ் அப்படியே பார்த்துங்க. இந்த பேக்குமே பயங்கர பயங்கர ஒரு டிமாண்ட் கலெக்ஷன்ஸ் தான். ஹேண்டி பேக்லேயும் நல்ல நிறைய திங்ஸ் வைக்கலாம் அந்த மாதிரி இருக்கு. இதுல ரெண்டு கலர் இருக்கு. இப்போ நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் எல்லாமே கிட்ஸ்லாம் பயங்கர ஒரு டிமாண்டாக எடுத்துட்டு இருக்காங்க இந்த கலெக்ஷன்ஸ். நல்ல ஒரு டார்க் பீச், நல்ல ஒரு உட்டன் ப்ரௌன், அழகான கிரே, கிரீன். இது எல்லாமே கிட்ஸுக்கு ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. இந்த பேட்டர்ன் பார்த்தீங்களா? நல்லா ஃபர் மெட்டீரியல்ல அழகா இருக்குல்ல? இந்த மாதிரி ஹேண்டியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்லிங் பேட்டர்னாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். கிட்ஸுக்கு தான் ரொம்ப க்யூட்டாக இருக்கும் இது. கலர்ஸ் எல்லாமே 4 கலர் மொத்தம், 4மே ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்கும். அழகான நல்ல ஒரு ஸ்லிங் பேட்டர்ன்லேயும் சென்டரில் ஒரு ஜிப் தான். இந்த சைட் ஜிப், இந்த சைட் ஜிப். நல்ல ஒரு எம்ப்ராய்டரி பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர்பாக இருக்குது. எந்த பேக் எடுத்தாலும் 100 ரூபாய் தான். நமக்குலாம் பிடிச்ச பிளாக், அழகான நல்ல ஒரு சோயாபீன்ஸ் பிங்க். கிட்ஸுக்கு பார்த்தீங்களா ஏகப்பட்டது. நல்ல ஒரு ஹேண்டியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்லிங்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு ஃபர் மெட்டீரியல் வரப்போ ரொம்ப அழகாக இருக்குது.
ஸ்லிங்கு ஹேண்டி ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். மல்டி கலர் ஸ்டைல் பேட்டர்ன் இதுவுமே பயங்கர ஒரு டிமாண்ட் புக்கிங்கில் தான் போய்கிட்டு இருக்கு. மல்டி கலர் ஸ்டைல் பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. எந்த பேக் எடுத்தாலும் 100 ரூபாய் மட்டும்தான். ஆனால் நல்ல ஒரு கலம்காரி ஸ்டைல் பேட்டர்னில் ஹேண்டி பேக் வருது. சென்டரில் ஒரு ஜிப், சைடில் ஒரு ஜிப் பேட்டர்ன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு ஸ்லிங் பேட்டர்னில் கலம்காரி ஸ்டைல் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. எந்த பேக் எடுத்தாலும் 100 ரூபாய் மட்டும்தான். பிங்க், ரெட், எல்லோ, நல்ல ஒரு பிளாக் காம்பினேஷனில் வருது. பாந்தினி ஸ்டைலில் வருது. அழகான ப்ளூ, நல்ல ஒரு மல்டி கலர் ஸ்டைல் பேட்டர்னில் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். அழகான நல்ல ஒரு குட்டியான க்யூட்டான பர்ஸ், லாக் சிஸ்டம். இதுதான் நம்ம ஸ்டாஃப் பேர் வச்சிருக்காங்களே 90s ஸ்டைலுன்னு சொல்லி. இந்த பேட்டர்னில் வர்றப்ப சூப்பர். இதில் ஓ டபுள் பர்ஸாக இருக்குது. நானே இப்போ தான் பார்க்குறேன். இங்கே பார்த்தீங்களா, இந்த சைடு ஒன்று டிசைன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த சைடு நல்லா கற்பனைக்கே எட்டாத டிசைன் தான். சூப்பராக இருக்குது. 100 ரூபாய் தான். அழகான maroon, wooden brown, pastel colour. அழகான நல்ல ஒரு ஜூட் பேக் நம்ம ஷாப்பில் பயங்கர ஒரு ஹிட் டிசைனாக போயிருக்கு. நல்ல ஒரு பிக் சைஸில். இதெல்லாம் ட்ராவலுக்குலாம் நல்ல ஒரு 10 ட்ரெஸ்ஸே வைக்கலாம் அந்த அளவுக்கு சைஸாக இருக்குது. 3 பெட்ஷீட் வைக்கலாம் அந்த மாதிரி இருக்குது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இதில் அப்படியே கலர்ஸ் மட்டும் பார்த்துக்கோங்க. ட்ராவல் பர்பஸ்க்கு நல்ல ஒரு use. Zigzag pattern, yellow black combination, black sandal. அழகான நல்ல ஒரு லாக் சிஸ்டம் பர்ஸ். இந்த பார்த்தீங்களா, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த ஸ்டஃப், இந்த மெட்டீரியலை தொடுறதுக்கே ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நல்ல ஒரு ஃப்ளெக்சிபிள் ஆகும் அந்த மாதிரி தான். இந்த சைடு வந்து மொபைல், கேஷு, சென்டரில் கார்டு இந்த மாதிரி வைக்கிறதுக்குலாம் நல்ல ஒரு இதாக இருக்குது. இது லாக் சிஸ்டம். அதே மெட்டீரியலேவும் இது லாக் இல்லாமல் இந்த மாதிரி டிசைனில் வருது. ஈஸியாக ஹேண்டில் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி டிசைன் வருது. ஹாஃப் ஒயிட், நல்ல ஒரு grey, light wooden brown, sandal. ஆனால் நல்ல ஒரு கலம்காரி ஸ்டைலில் 5 ஜிப் பேட்டர்னில் வருது. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. எந்த பர்ஸ் எடுத்தாலும் 100 ரூபாய் மட்டும்தான். இந்த டிசைன் நம்ம ஷாப்பில் பயங்கர ஒரு ஹிட் டிசைனாக போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரி நல்ல ஒரு அழகாக இதுலேயுமே 4 ஜிப் பேட்டர்ன் வருது. நமக்குலாம் பிடிச்ச black, pastel shade, pink, grey, எல்லா கலர் காம்பினேஷனும் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அழகான பிஸ்தா கிரே. நல்ல ஒரு ஜூட் பேக்கில் நல்ல ஒரு மிக்கி மவுஸ் டிசைன் வரப்போ ரொம்ப ரொம்ப சூப்பர். இதுவுமே நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவ்மெண்ட்டாக தான் இருக்குது. கலர்ஸ் பார்த்தீங்களா, எல்லா கலருமே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எந்த பேக் எடுத்தாலும் 100 ரூபாய் மட்டும்தான்.
ப்ளூ. இதே ஸ்டைல்லே கலர் வேறு வேறையாக வருது. நல்ல ஒரு லைன்ஸ் பேட்டர்னில் லீஃப் டிசைன், அழகான காஃபி ப்ரௌன் சாண்டல், நல்ல ஒரு லஞ்ச் பேக். இதுவுமே பயங்கர ஒரு டிமாண்ட் பீஸாக தான் போய்கிட்டு இருக்கு. எந்த பேக் எடுத்தாலும் 100 ரூபாய் மட்டும்தான். ஃப்ளாரல் டிசைன். இது வந்து லென்த் வந்து, சாரி, இதுவுமே லென்த் நல்லா இதாக தான் இருக்கும், நிறைய வைக்கலாம். இந்த மொபைல் பவுச் நான் இந்த அளவுக்கு ஒரு டிமாண்ட் ஆகும்னு நான் நினைக்கவே இல்லை. ஏன்னா இது என்ன பர்பஸ்க்குன்னு நான் யூஸ் இல்லாதனால லிமிட்டடாக தான் எடுத்தேன். அதுக்கு அடுத்து அடுத்து தான் வாக்கிங் போகிற கஸ்டமர் எல்லாருமே இந்த மொபைல் பவுச் எடுத்துக்கிறாங்க. நல்ல ஒரு யூஸ். எந்த இதை எடுத்தாலுமே 100 ரூபாய் மட்டும்தான். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தோம். கலெக்ஷன்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். நம்ம வெரைட்டியில் வெரைட்டி வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். ஆஸ் யூஷுவல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். Thank you.